Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி இது. இப்போது ஒரு கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். ஒரு கப் மைதா, இது கூட அரை கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல, அரை கப் ரவை எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதா, அரை கப் வந்து ரவை எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும். இதை மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கப் மைதாக்கு வந்து அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட வெது வெதுப்பான பால் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் வெது வெதுப்பாக வார்மாக இருந்தால் தான் இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். அதிலே அந்த சூட்லேயே கரைஞ்சிரும். இல்லைன்னு சூடாக வெது வெதுப்பான பால் வந்து அரை கப்பு, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருந்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஊற வைக்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் 30 நிமிஷம் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இது வந்து சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம்னு சொன்னேன் நான். ஊற வைக்கிறதுக்கு தான் டைம் ஆகும், மற்றபடி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு 5 நிமிஷத்துக்கு கூட நம்ம செய்து எடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஒரு அரை கப் வந்து வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணியும் கூட சேர்த்துக்கிறேன். அரை கப் வந்து பால், அரை கப் தண்ணி, இது ரெண்டுமே சேர்த்து அப்படியே மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் வச்சுக்கிறேன். 30 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம், அப்புறமாவும் சேர்த்துக்கலாம், முன்னாடியும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். நல்லா மாவு ஒரு 30 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போது நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பிஞ்ச் வந்து நம்ம பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா அது சேர்த்துக்கலாம். செய்யறதுக்கு முன்னாடி இப்போது செய்ய வேண்டாம், சேர்க்க வேண்டாம். நம்ம 30 நிமிஷம் ஊற வைக்கிறோம், அதுக்கு முன்னாடி சேர்க்க வேண்டாம். 30 நிமிஷம் ஊற வச்சிட்ட பிறகு நம்ம பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுங்கன்னா மேலே தீஞ்சிரும், கருகிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம ஒன்று, நான் சின்ன கடாய் வச்சதுனால ஒன்று ஒன்றா நான் ஊற்றி எடுக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய கடாய் வச்சிங்கன்னா நிறைய எண்ணெய் தேவைப்படும். ஒரு 4-3 நம்ம இந்த அப்பம் செய்து ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி புஸ்ஸுன்னு எழும்பி வருது பாருங்கள். இது பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள்.
மறுபடியும் சொல்கிறேன், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கருகி போயிடும். இதே போல் ஒன்று ஒன்றா ஊற்றி நம்ம செய்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு உடனே செய்து எடுக்கணுன்னா நீங்கள் பெரிய கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி செய்து எடுத்துக்கலாம். நம்ம அந்த எண்ணெயில் ஊற்றினோன்னா அப்படியே எழும்பி வரும் பாருங்கள். இது ரொம்ப ஈஸி செய்கிறது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துடலாம். எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எண்ணெய் குடிக்காதது. நம்ம ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை ஈவினிங்க்கு இல்லை கெஸ்ட் யாராவது வந்தால் நீங்கள் செய்யலாம். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் ஈவினிங்கில் செய்து கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.